ஓம் சரவணபவ. திருமுருகாற்றுப்படை -3. மால்வரை நிவந்த சேணுயர் வெற்பில் கிண்கிணி கவையெய்ய ஒண்செஞ் சீறடி. பெரிய மூங்கில் ஓங்கிய நெடுந்தொலைவு உயர்ந்துள்ள மலையில் சதங்கை சுற்றிய பொலிவுள்ள சிவந்த சிறிய அடியுடன் கூடிய திரண்ட கால்களையும். கணைக்கால் வாங்கிய நுசுப்பிற் பணைத்தோள் கோபத்தன்ன தோயாப் பூந்துகில். வளைந்த இடுப்பினையும் மூங்கில் போன்ற தோளினையும் இந்திர கோபப் பூச்சி போன்ற சாயம் தோய்க்காமலேயே இயற்கையாக சிவந்துள்ள பூ வேலைப்பாடு உடைய உடையினையும். பல்காசு நிறைந்த சில்கால் அல்குல் கைபுனைந்து இயற்றா கவின்பெறு வனப்பின். பல மணிகளைத் திரவிக் கோத்த மேகலை அணிந்த அல்குலினையும் கையால் செயற்கையாய்ப் புனைந்து உண்டாக்காத இயற்கை அழகு வாய்ந்த பொலிவினையும். நாவலோடு பெயரிய பொலம்புனை அவிரிழை சேணிகந்து விளங்கும் செயிர்தீர் மேனி. நாவல் என்னும் பெயருடைய ஒருவகைப் பொன்னால் புனைந்து செய்த விளங்கும் அணிகலன்களையும் நெடுந்தொலைவு தாண்டி விளங்குகின்ற பிரகாசிக்கின்ற குற்றமற்ற திருவுடலையும் உடையவராய்.